முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் தலைமையில் தூதர் மட்டத்தில் நடைபெற்றது. அவைத் தலைவர் போஜன், ஒன்றிய செயலாளர் லாரன்ஸ் உட்பட முக்கிய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பாலாடா, இத்தலார் ஆகிய பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் பரமேஸ்வரன் தலைமையில் முதல்வர் பிறந்த நாள் கூட்டம் நடைபெற்றது.
இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தலைமை கழகவுடைய பேச்சாளர், மூத்த பேச்சாளருமான அண்ணன் திருப்பூர் கூத்தரசன் அவர்களே, நீலகிரி மாவட்டத்திற்கு புதிதாக மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு இந்த பகுதிக்கு வந்திருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் K.M. ராஜு அவர்களே.
அதே 1 மணி நேரம் ஆயிரும். இப்போ பெண்களுக்கு என்னாலும் எவ்வளோ செய்திருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்களுக்கு எவ்வளோ செய்திருப்பார் என்று நல்லா தெரியும். அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு எவ்வளோ செய்திருக்காரு, ஊட்டச்சத்து முதல் காலை உணவு முதல் எவ்வளோ செய்திருக்காரு. இது போன்ற நம்ம வசதிகள் யாவும் இன்றைக்கு ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் என்ன வேண்டும் என்று செய்து இன்றைக்கு ஒரு மாபெரும் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவருக்கு இன்றைக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
அவருக்கு சால்வை அணிவிப்பார்.
மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே கிட்டத்தட்ட ஒன்பதாவது கூட்டம் முடிந்து 10வது கூட்டம். இது போன்ற நிகழ்ச்சிகள் நான் பொறுப்பேற்ற பின்பு 12 கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறேன். எப்படி வந்தார், எப்படி இன்று முதலமைச்சராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு சிறு உதாரணம். தலைவர் அவர்கள் 1968இல் இளைஞரணி அமைப்பாளராக இருந்திருக்கிறார். 1975ஆம் ஆண்டு மிசாவிலே ஒரு ஆண்டு காலம் சிறை சென்றிருக்கிறார். 1996 முதல் 2002 வரை சென்னை மாநகர மேயராக இருந்திருக்கிறார். 2006 முதல் 9 முதல் 2011 வரை துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். 2017ஆம் ஆண்டு பல கூட்டத்தை பார்த்திருக்கிறேன். ஏன் இன்னும் சொல்ல போனால், கடந்த வாரம் பூக்கள்துறை என்ற கிராமத்தில் மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டார். என்ன கையெழுத்து?
எடுத்தோன்னே சொன்னார், 1 லிட்டர் பால் விலையை 3 ரூபா குறைக்கிறேன். குறைச்சாரா இல்லையா? குறைச்சார். அதே மாதிரி கூட்டுறவு கடன் எல்லாத்தையும் தள்ளுபடி செய்யறேன் செஞ்சார். நகை கடன் 5 பவுனுக்கு வச்சிருக்கிற கோஆபரேட்டிவ் அந்த நகை பூரா திருப்பி கொடுக்குறாங்க. கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். இது மட்டும் இல்லை, உங்களை தேடி மருத்துவம் எல்லாம் அது போன்ற ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சி நீடிக்கணும், தலைவர் நீரோடி வாழணும். இந்த தலைவர் பல்லாண்டு காலம் வாழ்ந்து ஏழை எளிய சாதாரண சாமானிய மக்களை காப்பாற்ற வேண்டும்.
நமது கோடி காமராஜரும் எல்லாரும் வந்து தங்கள் உரையை கேட்குமாறு கேட்டுக்கொண்டோம். முதலில் நமது உரையை
கொண்டிருக்கிற ராஜா அவர்கள் எடுத்து சொன்னதை போல ஒரு காலத்துல 5ஆம் வகுப்பு மேல நம்ம பெண் பிள்ளைகள் எல்லாம் படிக்க முடியாது. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் இருந்த ஒரு நிலை. கலைஞர் முதலமைச்சராக வந்தார். அதிகாரிகளை பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு ஆய்வை நடத்தினார். பெண் பிள்ளைகள் அரசு பள்ளிக்கு அதிகம் ஏன் வருவதில்லை என்று ஒரு ஆய்வை நடத்தினார். அப்பொழுது இந்த பிள்ளைகளை எல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும் என்று கலைஞர் சிந்தித்தார். அவருடைய சிந்தனையில் உதித்ததுதான் ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து 8வது வரை படிச்சிருந்தா உனக்கு 5000 என்று 89 சொன்னார். இந்த கருப்பு சிவப்பு கொடிதான் நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்று ஒப்படைத்துக் கொண்ட பல லட்சக்கணக்கான தொண்டர்களை பற்றிய இந்த இயக்கம் தந்தை பெரியார் வழிகாட்டினார், அண்ணா அந்த இயக்கத்தை வழிதோற்றினார், தலைவர் பாதுகாத்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்றார்.